வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா. ஃபஸ்ட்டு வட அமெரிக்கா பார்ப்போம். மேப்பு தான் எங்கே போனாலும். இதான் வட அமெரிக்கா. கர்சர் தெரியுதா? எங்கே இருக்குது? ஃபுல்லாகவே வட அரைக்கோளம். கிழக்கு அரைக்கோளமா மேற்கு அரைக்கோளமா? மேற்கு. கிழக்கு அரைக்கோளமா? மேற்கு அரைக்கோளம். வட அரைக்கோளம், மேற்கோளம். வடமேற்கு அரைக்கோளத்தில் இருக்குது. மாற்றி போட்டுனா அங்கே என்ன கோடு இது? முதன்மை தீர்க்கம், பிரைம் பிரைம் மெரிடியன். இங்கிலாந்து இங்கே இருக்கா பக்கத்தில். இதுக்கு இன்னொரு பேர் என்னது? கிரீன்விச் கோடு. Zero degree longitude. மேற்கு அரைக்கோளம், வட அரைக்கோளம். இது வரைக்கும் வெப்பமண்டலம், மெக்சிகோ அது. அதுக்கு மேலே இது துணை வெப்பமண்டலம், மித வெப்பமண்டலம். இதெல்லாம் இதெல்லாம் மித வெப்பமண்டலம். அதுக்கு மேலே போயிட்டானது குளிர் மண்டலம், ஃப்ரிஜிட் ஜோன், ஆ குளிர் மண்டலம். இது டெம்பரேட். இது இது இந்த கரிபியன் தீவு அதெல்லாம் இருக்கும். அதோட எல்லைகள் பாருங்கள். கிழக்கில் என்னது? Atlantic Ocean. வட அமெரிக்காவுடைய கிழக்கில் அட்லாண்டிக், மேற்கில் பசிபிக் ஓசன். படம் பார்த்தீங்கன்னா மறக்கவே மறக்காது. படத்தை புரிஞ்சு பார்த்தீங்கன்னா, வார்த்தையை படிச்சிங்கன்னா மறந்து போயிடும். அதான் திரும்ப திரும்ப படிக்கிறது. அந்த வேலை பொழப்பத்த வேலை. அது படிப்பே இல்லை, நொடிப்பு. ஆ பல டைம் சொல்லியிருக்கேன். வட அமெரிக்கா வடக்கில் என்ன இருக்குது? ஆர்டிக். இங்கே கிளைமேட்லாம் சொல்லிடலாமா? இங்கே என்ன கிளைமேட் பார்த்தோமோ அதே மாதிரி வருங்க. இது டிராபிக்கல் கிளைமேட். இந்த இடத்துல எவர் கிரீன் ஃபாரஸ்ட்லாம் இருக்கும். இங்கே இங்கே என்ன இருக்கும்? சப்ட்ராபிக்கலா? மேற்கு கடற்கரையா? அங்கே என்ன இருக்கும்? யார் சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். பாலைவனம் இருக்கும் மேற்கு கடற்கரையில் பாலைவனம். அடுத்து அதை ஒட்டி இன்னும் கொஞ்சம் மேலே போனீங்க அப்படின்னாக்கா இந்த இடம், இது இங்கே பாலைவனமா? மேலே போனால் என்னது? மெடிட்ரேனியன் கிளைமேட் இங்கே இந்த இடத்துல. இங்கெல்லாம் இங்கே என்ன இருக்குது? ராக்கி மவுண்டெயின் இருக்கும். இங்கே புல்வெளி வரும். இங்கே பார்த்தோம்ல அது அப்படியே இங்கே புல்வெளி வரும். அப்படியே மேலே போனால் இலையுதிர் காடுகள், மரம் வெட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். துந்திரா ரீஜன். மேப்பை பார்த்தோன்னு சொல்ல முடியும். ஓகேவா? ரைட். இப்போ பார்ப்போம் எல்லாம் அதெல்லாம் உண்மையான்னு பார்ப்போம்.
பதினைந்தாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டதால், கண்டுபிடிக்கிறதுக்கு அது என்ன காணாமல் போயிடுச்சு, அது பிரிஞ்சு போயிடுச்சு. யூரோப்பியன்ஸ் போய் நம்ம இந்தியாவுக்கு கடல் வழி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, ட்ரை பண்ணுறானுங்க. கப்பல் இழுத்துட்டு போய் இங்கே விட்டுச்சு. அப்புறம் ஏதாவது லேண்ட் இருக்கான்னு பக்கத்தில் தேடினா இங்கே அங்கே உள்ள பூர்வகுடி மக்கள் இருக்காங்க, ஆனால் ஆல்ரெடி வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. இவனுங்க போய் பிடிச்சிக்கிட்டு அங்கே குடியேறி அந்த மக்களை அடிமைப்படுத்தி வச்சுருக்கானுங்க. வட அமெரிக்கா தென் அமெரிக்காவும் புது உலகம் அப்படின்றானுங்க. இந்தியாவிற்கான புதிய கடல் வழியை கண்டுபிடிக்கும் முயற்சியில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வட அமெரிக்காவை கிறிஸ்டோபர் கொலம்பஸ் கண்டுபிடித்தார். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இந்தியாவுக்கு வாஸ்கோடகாமா வந்து சேர்ந்த வருஷம் என்ன? அதே வருஷம்தான். இவர் இங்கே வரன்ட்டு அங்கே போய் மாட்டிக்கிறார் கிறிஸ்டோபர் கொலம்பஸ். பாட்டே இருக்கா ஜீன்ஸ் படத்தில்? கொலம்பஸ் கொலம்பஸ் சிட்டா துரு. எந்த தீவை கண்டுபிடிப்பார்? கரீபியன் தீவு இங்கே இருக்குது. இந்த வெஸ்ட் இண்டீஸ். இவங்க தான் இந்தியர்கள் நினச்சிக்குவார். அப்புறமா இது கிழக்கு இந்தியா, இது மேற்கு இந்தியான்னு பேர் வச்சுட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து அமெரிக்கா எஸ்பிக்கு போய் வட அமெரிக்கா தென் அமெரிக்கா லேண்டையும் கண்டுபிடிப்பார். அதனால தான் அமெரிக்கா. இத்தாலி ஆய்வு பயணி அமெரிக்க வெஸ்புகி இங்கே வந்ததை அடுத்து ஆயிரத்தி ஐநூற்றி நாலாம் ஆண்டு நிலப்பகுதி அமெரிக்கா என பெயரிடப்பட்டது. அவர் பேர். அவர் இதோட போயிடுவார், எதோட இங்கே உள்ள தீவுகளோட ரிட்டன் அங்கேருந்து இதை போய் கண்டுபிடிப்பார் அவர். அமெரிக்காவின் அமைவிடம், எல்லை, நிலத்தோட்டம் எல்லாமே பார்க்க போகிறோம். வட அமெரிக்கா. வட அமெரிக்கா எத்தனாவது பெரிய கண்டம் நிலப்பரப்பு அடிப்படையில்? மூணாவது. முதல் பெருசு, ரெண்டாவது வட அமெரிக்கா. ஏழு டிகிரி வடக்குலேருந்து எண்பத்தி நாலு டிகிரி வடக்கு வரைக்கும். இதை பார்த்தோன்னே சொல்லிடலாமா? ஏழு டிகிரினா ஈக்குவேட்டர் பக்கத்தில், அப்போ என்னவா இருக்கும்? வெப்பமண்டலம். எண்பத்தி நாலுனா அறுபத்தாறு டிகிரி மேலே போயிடுச்சு, குளிர் மண்டலம், துருவ பகுதி அது வரைக்கும் இருக்குது. ஜீரோ டிகிரியா அதுலேருந்து ஏழு டிகிரி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதான் மத்திய அமெரிக்க நாடுகள்னு சொல்லுவாங்க. மத்திய அமெரிக்கா, தென் அமெரிக்கானாலும் லத்தீன் அமெரிக்கான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் லத்தீன் அமெரிக்கா. இதுலேருந்து மெக்சிகோவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கடகரேகை இருபத்தி மூணு டிகிரி வடக்கு மெக்சிகோ வழியாகவும் ஆர்டிக் வளையம் கனடாவின் வடக்கு பகுதியில் வழியாகவும் செல்கிறது. இதான் மெக்சிகோ சொன்னேன்ல, இருபத்தி மூணு டிகிரி மெக்சிகோ வழியாக போகுது. அறுபத்தாறு டிகிரி கனடா, இது வரைக்கும் தான் அமெரிக்கா. இந்த இன்னும் இன்னும் கூட கீழே வரும் இப்படி, இது வரைக்கும் அமெரிக்கா. இதெல்லாம் கனடா. இது இது அமெரிக்கா இங்கே கொஞ்சம் இருக்குது. அலாஸ்கா வந்து இதுவும் அமெரிக்கா. அலாஸ்கா அடிக்கடி டிஸ்கவரி சேனலில் வரும், பார்த்தீங்கன்னா தெரியும்.
சால்மன் ஃபிஷ்ஷு அதெல்லாம் காட்டுவானுங்க பாருங்கள். ஐம்பத்தி மூன்று டிகிரி மேற்கு முதல் நூற்றி ஐம்பது டிகிரி தீர்க்க ரேகைகளுக்கு இடையில் வட அமெரிக்கா மேற்கு அரைக்கோளத்தில் முழுவதுமாக அமைந்துள்ளது. முழுவதும் மேற்கு அரைக்கோளம். எங்கேருந்து இங்கேருந்து வச்சுக்கலாம். இது இங்கேருந்து வைக்கலாமா? ஆமாம், இதுலேருந்து இதுதான் நூற்றி ஐம்பது டிகிரி மேற்கு. ஃபுல்லாக மேற்கு அரைக்கோளமா? மேற்கு வடமேற்கு அரைக்கோளத்தில் இருக்குது சொல்லலாம் ஃபுல்லாக. தீர்க்க ரேகைகளின் அடிப்படையில் மிக அதிகமான பரப்பளவு கொண்டிருப்பதால் ஏழு நேர மண்டலங்கள் இருக்கும். ரொம்ப தூரம் இருக்கா? இங்கேருந்து இது வரைக்கும் ஏழு நேரம். நம்ம வட அமெரிக்காவுக்கு எத்தனை நேர மண்டலங்கள்? ஏழு நேர மண்டலங்கள். டைம் ஜோன் எவ்வளோ நேரத்துக்கு ஒரு நேர மண்டலம் இருக்கும்? ஒரு மணி நேரத்துக்கு. ஒரு மணி நேரம்னா எத்தனை கோடு? எத்தனை தீர்க்க கோடு? பதினஞ்சு தீர்க்க கோடு. வராதவங்க அந்த கிளாஸில் அட்டன் பண்ண அப்போ தான் புரியும். போய் பாருங்கள். இப்போ வந்திருந்தீங்கன்னா ரீகால் ஆகும், ரெகுலராக வரணும். வட அமெரிக்காவில் மொத்த நிலப்பரப்பு
இருபத்தி நாலு
ரெண்டு கோடி ரெண்டு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சத்தி ஒம்பதாயிரம் சதுர கிலோமீட்டர். மொத்த நிலப்பரப்பில் பதினாலு புள்ளி அஞ்சு சதவீதம். ஆசியாவோட நிலப்பரப்பு எவ்வளவு மொத்தம்? முப்பதா சதவீதம் கேட்குறேன். அறுபதா? செக் பண்ணி பாருங்கள், அறுபதெல்லாம் இருக்காது. எடுத்து பாருங்கள். எல்லைகள் எல்லைகள் மேற்கில் பசிபிக்கு முன்னாடி பார்த்துட்டோம், கிழக்கில் அட்லாண்டிக்கு, வடக்கில் ஆர்க்டிக்கு, தெற்கில் தென் அமெரிக்கா. ஆர்டிக்கு சாரி ஆர்டிக்கு, அட்லாண்டிக்கு, பசிபிக்கு, இந்த பக்கம் தென் அமெரிக்கா. சின்ன லேண்டு வட அமெரிக்கா தென் அமெரிக்காவும் இணைக்குது. அந்த லேண்டுக்கு பேர் என்ன? பனாமா இஸ்துமஸ். அதை வெட்டி விட்டானுங்க. வெட்டி அட்லாண்டிக்கும் பசிபிக்கும் இணைச்சிட்டானுங்க. எதுக்குன்னா கப்பல் போக்குவரத்து. இந்த பக்கம் மலைகள்லாம் இருக்கனால மேற்கு கடற்கரையிலேருந்து கிழக்கு கடற்கரைக்கு பொருள் எடுத்துகிட்டு போனால் செலவு அதிகமாகுது, டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டு. ஸோ கடல் வழியில் இப்படி எடுத்துகிட்டு வந்தோம். பனாமா கால்வாய். இதுக்கு முன்னாடி ஒரு கால்வாய் பார்த்தோமே, என்ன கால்வாய்? சூயஸ் கால்வாய். எதனை எந்த ரெண்டு கண்டத்தை பிரிக்குது? ஆசியாவையும் ஆப்பிரிக்காவையும். படித்ததை வச்சு எதையுமே சொல்லக்கூடாது, புரிஞ்சதை வச்சு தான் ஆன்சர் பண்ணணும். புரிஞ்சதை வச்சு ஆன்சர் பண்ணால் தப்பே வராது, மேக்ஸிமம் தப்பு வராது, நைன்டி நைன் பர்சன்டேஜ் வராது. பனாமா நிலச்சந்தி, இஸ்துமஸ் தமிழில். இஸ்துமஸ்னா என்ன? தமிழில் பாருங்கள் அர்த்தம் தெரியும். நிலச்சந்தி, ரெண்டு பெரிய நிலப்பரப்பை இணைக்கக்கூடிய சின்ன நிலப்பரப்பு. ஓகேவா? பேரிங் நீர்ச்சந்தி வட அமெரிக்காவும் ஆசியாவிலிருந்து பிரிக்கிறது. பேரிங் எங்கே எங்கே இதுக்கு இந்த பக்கம் போனால் என்னது? ஆசியா.
ஆசியாவையும் வட அமெரிக்கா பிரிக்கிறது. ஆசியா ஆப்பிரா ஆப்பிரிக்காவிற்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய கண்டமாக வட அமெரிக்கா இருக்கிறது. நிலப்பகுதியில் ம் அரசியல் பிரிவுனா என்னது? நாடு. பெரிய அரசியல் பிரிவு நாடு, அப்புறம் மாகாணம் அல்லது மாநிலம், அப்புறம் அதுக்குள்ளே போனால் என்னது மாவட்டம், அதுக்குள்ளே போனால் வட்டம், அதுக்குள்ளே போனால் கிராமம், நகரகம் எல்லாம். வட அமெரிக்கா மூன்று பெரிய நாடுகளையும் பல சிறிய நாடுகளையும் கொண்டது. மூன்று பெரிய நாடுகள் எது சார்? கனடா, அமெரிக்கா, மெக்சிகோ. அப்புறம் அந்த குட்டி நாடெலாம் இருக்குல்ல நிறையா, ஒன்டாரியோ அது இதுன்னு வரும், பனாமா இதெல்லாம். ஒன்டாரியோலாம் வராது, பனாமா. ஆ ரைட். கனடா, வட அமெ யூஎஸ்ஏ, இது ரெண்டும் யூஎஸ்ஏ, மெக்சிகோ, அதுபோல் இந்த இந்த குட்டி நாடுகள். இந்த இஸ்துமஸ் இருக்குல்ல, அது கரீபியன் கண்ட்ரிஸ்லாம் குட்டி நாடுகள். கௌதமேலா அந்த மாதிரி நிறையா வரும். மெக்சிகோ சரி, கௌதமேலா, பனாமா எல்லாம் எடுத்து பார்த்துக்கோங்க மேப்பில். மிகப்பெரிய நாடு வட அமெரிக்காவில் கனடா. வட அமெரிக்காவில் உலகத்தில் மிகப்பெரிய நாடு எது? ரஷ்யா. மேப்பு பார்த்தீங்கன்னா தெரியும். வட அமெரிக்காவில் ரெண்டாவது பெரிய நாடு யூஎஸ்ஏ. மெக்சிகோவும் இரண்டாம் மூன்றாம் மூணாவது இடத்துல மெக்சிகோ. மெக்சிகோ தெ தென்பகுதியில் அமைந்துள்ள Nicaragua, Honduras, Guatemala, Panama, Costa Rica, El Salvador, Belize இதெல்லாம் மத்திய அமெரிக்க நாடுகள். நிலச்சந்தி, நீர்ச்சந்தி, இங்கிலீஷில் இஸ்துமஸ் ஆமாவா? நீர்ச்சந்தி ஸ்ட்ரெயிட். நிறையா தடவை பேசியாச்சு, பார்த்து. இயற்கை அமைப்பு. இயற்கை அமைப்புனா எதை பார்க்குறது? ஃபிசியோகிராஃபி இங்கிலீஷில். ஆ நாடுகளா? சமவெளி, பள்ளத்தாக்கு, பீடபூமி, மலைகள் அதெல்லாம் பார்க்குறது. மெக்கன்லி சிகரம் கடல் மட்டத்திலிருந்து ஆறாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி நாலு உயரத்தோடு வட அமெரிக்காவின் உயரமான சிகரம். நோட் பண்ணிக்கோங்க, கேட்பான்.
மெக்கன்லி. மரண பள்ளத்தாக்கு கடல் மட்டத்தில் எண்பத்தாறு மீட்டர் ஆழத்தில் இருக்காமா. நிலப்பரப்பில் ஆழமான இடம் எதுன்னு பார்த்தோம், டெத் சி. டெத் சி இது வட அமெரிக்காவில் ஆழமான இடம், எண்பத்தாறு மீட்ரு பள்ளமாக இருக்கான் மரண பள்ளத்தாக்கு. கலிஃபோர்னியா மாகாணத்தில் இருக்கும். டெத் வேலி, டெத் வேலி இந்த இடத்துல வரும், கலிஃபோர்னியா மாகாணம் இந்த இடத்துல. அங்கே தான் அந்த மியாண்டர்ஸ் ஓடுன்னு பார்த்துருப்போம். மிக ஆழமான பகுதி வட அமெரிக்காவில் ஆழமான பகுதி எது? டெத் வேலி, மரண பள்ளத்தாக்கு. பூமியின் மிகவும் ஆழமான பகுதி, இளமையான பாறைகள் இங்கு உள்ளனமா. பூமியின் மிகவும் ஆழமான பழமையான மற்றும் இளமையான பாறைகள் அங்கே இருக்குது. பழமையான பாறையும் இருக்குது, இளமையான பாறையும் இருக்காமா. இளமையான பாறை எங்கே உருவாகும்? எரிமலை எங்கே இருக்கோ அங்கே. கரெக்டா? அமெரிக்கா நாலு பிரிவு: ராக்கி மலைத்தொடர், பெரும் சமவெளி, அப்பலேச்சின் உயர்நிலம், கடற்கரை சமவெளி. இது ராக்கி மலைத்தொடர் இங்கேருந்து, ஓகேவா? அடுத்தது பெரும் சமவெளி, இந்த நடுவில் அங்கே இந்த கேப், இந்த கேப் பெரும் சமவெளி. அப்பலேச்சியன் உயர்நிலம் கிழக்கில் இந்த இடம். இது கடலோர சமவெளி. இந்த இது ஃபுல்லாக பச்சையாக இருக்குல்ல, இதெல்லாம் ராக்கி மவுண்டெயினு, மத்திய சமவெளி, அப்பலேச்சின் உயர்நிலம், கடற்கரை சமவெளி. நாலு இயற்கை பிரிவு. பிசியோகிராஃபி. ராக்கி மலை, ராக்கி மவுண்டைன்ஸ். வட அமெரிக்கா கண்டத்தின் மேற்கு பகுதியில் இளம் மடிப்பு மலைகள். இளம் மடிப்பு மலை எப்படி இந்தியாவில் இருக்குது? ஆசியாவில் ஆசியாவில் இளம் மடிப்பு மலை எது? அதே மாதிரி ஐரோப்பாவில் இப்போ எது? ஆல்பைன் ஆல்ப்ஸு. அது மாதிரி வட அமெரிக்காவில் இளம் மொத்தம் இளம் மடிப்பு மலை மொத்தம் எத்தனை? நாலே நாலு தான். மூணு பார்த்துட்டோம். நாலாவது தென் அமெரிக்காவில் பார்ப்போம்.
இது உயர் பீடபூமி, அந்த ராக்கி மலைத்தொடர். குறுகிய பள்ளத்தாக்கு, அகன்ற ஆற்று படுகைகள், ஆ இதெல்லாம் இருக்காம் அங்கே. எங்கே? ராக்கி மவுண்டெயினில். உயரமான சிகரம், பீடபூமி, அங்கங்கே குறுகிய பள்ளத்தாக்கு இதெல்லாம் இருக்குது. அகன்ற ஆற்றுப்படுகை எல்லாமே இருக்காம். வடக்கில் அலாஸ்காவிலிருந்து தெற்கில் பனாமா நிலச்சந்தி வரை நாலாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு இம்மலைத்தொடர் நீண்டுள்ளது. போட்டிருக்கேன்னா நானே முன்னாடியே போட்டேன் பாருங்க, கரெக்டாக தான் போட்டிருக்கேன். பனாமா நிலச்சந்தி அலாஸ்கா வரைக்கும், இங்கே வரைக்கும். இந்த வட அமெரிக்காவில் நீளமான மலைத்தொடர். இதன் அகலம் நூற்றி பத்து கிலோமீட்டர், நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் அகலம். நீளம் எவ்வளவு? நாலாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர். ராக்கி மலைத்தொடர் இரண்டு இணை மலைத்தொடர்களை கொண்டுள்ளது. பேரலாக படத்தை பார்த்தாவே தெரியணும். இது ஒன்று, இது ஒன்று, இப்படி ஒன்று, இது ஒன்று. கிழக்கில் இருக்கும் மலைத்தொடரை ராக்கி எனவும், மேற்கில் இருக்கும் மலைத்தொடர் கடற்கரை மலைத்தொடர் எனவும் குறிப்பிடுகிறார்கள். இது ராக்கி, இது கடற்கரை. இதெல்லாம் இதில் இருந்து ரெண்டு பேரலல். சியார் நிவாரா மலைத்தொடர் அமெரிக்காவின் மேற்கு பகுதியில் மத்திய கலிஃபோர்னியா பள்ளத்தாக்கிற்கும் பெரும் வடிநில பகுதிக்கும் இடையில் அமைந்துள்ளது. சியார் நிவாரா எங்கே இருக்கு பாருங்க, அதான் சியார் நிவாரா கடற்கரை ஓரத்தில், ராக்கி மலைத்தொடருக்கு மேற்கில். சரியா? அடுத்தது மெக்சிகோ நாட்டில் இதனை சியாரர் மாற்றே என அழைக்கின்றனர். சியாரே மாற்று. ராக்கி மலைத்தொடரும் அந்த ரெண்டு பாக்ஸு பார்க்கணும், ஞாபகப்படுத்துங்க. கடற்கரை மலைத்தொடரும் மேற்கத்திய காட்டிலேரஸ் என அழைக்கப்படுகிறது. கடற்கரை மலைத்தொடர், சியாரா மலைத்தொடர், கடற்கரை மலைத்தொடர். இது சியாரா. ரெண்டு என்னன்னு சொல்கிறானுங்க, காட்டில்லேராஸ் அப்படின்றாங்க. இம்மலைத்தொடர்களிலேயே பல உயரமான மலையிடை பீடபூமிகள் உள்ளனமா. மலை ரெண்டு மவுண்டெயினுக்கு நடுவில் ஃப்ளாட்டான லேண்டு. மெக்சி மெக்சிகன் பீடபூமி, கொலராடோ பீடபூமி, கொலம்பியா பீடபூமி இதெல்லாம் குறிப்பிடத்தக்கது. அவ்வளோதான். பெரும் சமவெளி. ராக்கி மவுண்டைன் முடிச்சாச்சு. பெரும் சமவெளி ராக்கி மவுண்டைனு இந்த மேற்கத்திய கடற்கரை மலைத்தொடர். கடற்கரை மலைத்தொடரில் யார் இருக்கா? சியாரே அவர் இருக்கார். இதுக்கு நடுவில் பீடபூமிலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், மெக்கின்சி, கிராண்ட் கேனியன் இது. ஓகே, நம்ம பீடபூமிலாம் மெக்சிகன் பீடபூமி, மெக்கன்சி இது. அது மாதிரி இங்கே ஒரு பீடபூமி இருக்கும்.
கிராண்ட் கேனியன் ஞாபகம் இருக்கா என்னன்னு? மியாண்டர், மியாண்டருக்கு பேர் போனது. ஆ ராக்கி மலைகள் கிழக்கிலும் அப்பலாச்சியன் மலைகள் மேற்கிலும் வட அமெரிக்க பெரும் சமவெளி உள்ளது. அப்பலாச்சியன் ராக்கி மலை தொடர் கிழக்கில், அப்பலாச்சியனுக்கு மேற்கில். கனடாவிலேருந்து இது வரைக்கும் இது வரைக்குமே வரும். இச்சமவெளி வடக்கில் ஆர்டிக் பெருங்கடல் முதல் தெற்கில் மெக்சிகோ வளைகுடா வரை வட அமெரிக்க கண்டத்தின் ஐந்தில் மூன்று பங்கு பரவி உள்ளது. இங்கேருந்து இது வரைக்கும் ஆர்டிக் ஆர்டிக் பெருங்கடல் அங்கேருந்து மெக்சிகோ வளைகுடா வரைக்கும் பெரிய சமவெளி. கிழக்கு மேற்காக அப்பலச்சியன் உயர்நிலங்கள் முதல் ராக்கி மலை வரை பரவி உள்ளது. கிழக்கு மேற்காக, கிழக்கு மேற்காக. இது அப்பலச்சியன் மவுண்டெயினு, இது ராக்கி மவுண்டைன். அதுக்கு இடைப்பட்ட பகுதியில் இருக்குது. ராக்கி மலை தொடர்களின் மலை அடிவாரத்தில் காணப்படும் பெரும் சமவெளியின் மேற்கு பகுதி உயர் சமவெளிகள் என அழைக்கப்படுகிறது. ராக்கி மலை தொடராக அதை ஒட்டின பகுதியெலாம் உயர் சமவெளி. அங்கே பாருங்க, ஆ உயரிய பெரிய சமவெளி, உயர் சமவெளி, ஹைட் ஹையர் அதிகமாக இருக்கும், ஒரு முந்நூறு மீட்ரு வரைக்கும் ஹைட் இருக்கும். இது தாழ் சமவெளி. இங்கே கொஞ்சம் கலர் பாருங்கள், டிம் ஆகுதா? இதெல்லாம் தாழ் சமவெளி. இப்பகுதியில் பாயும் பெரும்பாலான நதிகள் மேற்கு உயர்நில பகுதியிலிருந்தே தோன்றுகிறது. உயரமான இடத்துல தான் இருந்து தோன்றும், அங்கேருந்தான். முக்கியமான நதிகள் மிசோரி, மிசிசிபி. இச்சமவெளி கிழக்கு மற்றும் தெற்கு நோக்கி மென் சரிவை கொண்டுள்ளது. கிழக்கு நோக்கி இப்படி சரிவாக இருக்குது, மென் சரிவு, ரொம்ப ஸ்டீப்பாக இருக்காது. இப்படி இப்படி இருந்தால் நல்லா வன் சரிவு, லைட்டாக ஸ்லோப்பாக இருக்கும். ஆனால் ஸ்லோப்பாக இருக்கும். அப்படியும் இப்படியும் இருக்கும். கிழக்கு மற்றும் தெற்கு நோக்கி. அப்போ ஆறு எப்படி ஓடும்? அதை நோக்கி தான் ஓடும். இங்கே உருவாகி இந்த பக்கம் தான் ஓடியாரும். இப்போ இங்கே கூட ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கா, மெக்சிகோ வளைகுடா பேரை மாத்துறேன்னு சொல்லிட்டு மாற்றிட்டானா ட்ரம்ப்பு? இன்னும் இல்லையா? எனக்கா மென்டல் ஆகி முத்தி திடீர்னு ஏதாவது பிரச்சனையாக போய் மாற்றுவான் பாருங்க. நம்ம மென்டல் மாதிரி தான் ஆகணும். யார்? சரி, இங்கே மிசோரி, மிசிசிபி, அங்கே வட அமெரிக்காவில் ஓடக்கூடிய முக்கியமான ஆறுகள். அப்பலச்சியன் உயர்நிலங்கள் இது.
ராக்கி என அழைக்கப்படும் மேற்கு உயர்நிலங்கள் போன்ற அப்பலேச்சியன் உயர்நிலங்கள் தொடர்ச்சியானவை அல்ல. இதே மாதிரி தான் இந்தியாவில் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை தொடர்ச்சியாக இருக்கும். கிழக்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல, நம்ம சேர்வராயன் இதெல்லாம் இதெல்லாம் தொடர்ச்சியற்றது, ஒரிசா வரைக்கும் இருக்கும். அப்பலேச்சியன் உயர்நிலம் உயரம் குறைந்தும் அகன்றும் காணப்படும். இது உயரம் கம்மியாக இருக்கும். ஆயிரத்தி எட்நூறு மீட்டருக்கு மேல் உயரமான மில சிகர மில மிகச்சில சிகரங்களே இங்கே இருக்குது அப்பலேச்சியனில். கிரீன்லாந்தில் உள்ள உயர் பீடபூமிகள், கனடாவில் உள்ள லாப்ராடர் லாரன்சியன் பீடபூமி மற்றும் அமெரிக்க நாடுகளில் உள்ள அப்பலேச்சியன் மலைகள் ஆகியவற்றை அப்பலேச்சியன் உயர்நிலம் உள்ளடக்கியது. ஓ, அதையும் சேர்த்திக்கணுமா? கிரீன்லாண்டு வரைக்கும் போகணும். இங்கே பனி படர்ந்துருக்கு. அங்கே அங்கே உள்ள பீடபூமி, கனடாவில் இருக்கக்கூடிய பீடபூமி, அப்புறம் அப்பலேச்சியன் மரம் மலைத்தொடர், மூணு சேர்ந்தது. ஒன்றா இருந்திருக்கும், அது பிரிஞ்சு போயிடுச்சு பிளேட் மூவ்மெண்ட்னால. இதெல்லாம் அப்பலேச்சியன் உரைனும். வானிலை சிதைவு காரணமாக, வானிலை சிதைவு வெதரிங் எங்கே பார்த்தோம்? யாராவது சொல்லுங்க பார்ப்போம். எக்ஸோஜீனிக் ஃபோர்ஸஸ், எக்ஸோஜெனிக் ஃபோர்ஸஸ் அதில் பார்த்துருப்போம். வெளிப்புற இயக்கம் அதில் பார்த்துருப்போம். பாறையெல்லாம் என்ன சின்ன சின்னதாக உடையும், அதுக்கு பேர் தானே அது வெதரிங், வானிலை சிதைவு. இங்கிலீஷில் வெத வெதரிங். வானிலை காரணிகளால் பாறைகள் சின்ன சின்னதாக சிதைவுறும், அதான் வானிலை சிதைவு. அதான் பாருங்கள், தமிழ் அதான் அர்த்தம். Weathering due to weather components, disintegration of rock is called weathering. ஞாபகம் இருக்கா? சிதைந்து மேற்கு உயர்நிலங்களை விட உயரம் குறைந்து காணப்படுகிறது. எது? அப்பலச்சியன் மரம். இது மாதிரி உயரமாக இல்லை, இது செதஞ்சிருச்சு நிறையா. பழமையான மடிப்பு மலை இது, அதான் காரணம். இது இளம் மடிப்பு மலை. நிலக்கரி, இரும்பு, தாமிரம் இதெல்லாம் நிறையா இருக்குது எங்கே? அப்பலச்சியன் உயர்நிலத்தில். வட அமெரிக்க பொருளாதாரத்தில் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடிய பகுதி அப்பலேச்சியன் பகுதி. கேட்பாங்க பார்த்துக்கோங்க. கடற்கரை சமவெளிகள் அடுத்தது இதெல்லாம். அது அடுத்து இந்த ஓரம் மேற்கு கடற்கரை சமவெளிலாம் ரொம்ப நேராவாக இருக்கும். நம்ம ஊரில் மாதிரியே தான், இந்தியாவில் அப்படி தான். கேரளாவுக்கு அந்த பக்கம் கடற்கரை சமவெளி அகலம் கம்மி, இந்த பக்கம் நம்ம கிழக்கு கடற்கரை இருக்கு இல்லையா, அங்கே அகலம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் இங்கேயும் இருக்குது.
உலகில் மிகவும் இன்றியமையாதவை. அட்லாண்டிக் கடற்கரை சமவெளி தற்போது பெரும்பாலும் நீருக்கடியில் மூழ்கியுள்ளது. தண்ணிக்குள்ளே போயிடுச்சாமா இந்த இதெல்லாம். அதனால தான் லைட் ப்ளூவாக இருக்குது பாருங்கள். அட்லாண்டிக் கடற்கரை சமவெளி. இவை மிகவும் உயரம் குறைந்த விவசாயத்துக்கு பயன்படாத மணற்பாங்கான நிலப்பகுதியாகும். இங்கு சதுப்பு நிலப்பகுதியில் அதிகமாக இருக்கும். சதுப்பு நிலம்னா என்ன அர்த்தம்? கடல் தண்ணி உள்ளே பூந்து ஆழம் கம்மியான இடம், சேரும் சகதியுமாக இருக்கும். மார்ஷி லேண்ட் இங்கிலீஷில். ஆறுகளின் முகத்துவாரங்கள் இங்கிலீஷில் ரிவர் மவுத்ஸ். வளைகுடாக்கள் பே. கடற்கரை சமவெளியில் அமைந்த முக்கிய துறைமுகங்களாக செயல்படுகிறது. பே இது இதானே பே, மெக்சிகன் சின்ன சின்னதாக ஒரு நேரம் ஒன்று இது இருக்கும் அதெல்லாம். அதேமாதிரி ரிவர் வந்து கலக்கிற இடம் முகத்வாரம், ரிவர் மவுத். ஒண்டேரியா ஏரியில் தன் பயணத்தை துவங்கி வடகிழக்கு பயணி ப வடகிழக்காக பயணித்து அட்லாண்டிக் பெருங்கடலில் கலக்கிறது புனித லாரன்ஸ் ஆறு. இங்கே மாறி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், மாறி வந்துட்டோம். இதோட என்ன முடிஞ்சுச்சு? நிலத்தோற்றம். எத்தனை நிலத்தோற்றம் பார்த்தோம்? ராக்கி மவுண்டெயினு, மத்திய சமவெளி, கிழக்கு உயர்நிலம், கடற்கரை சமவெளி. அவ்வளோதான். இதோட இருக்கு பாக்ஸ் ரெண்டு. Very good. பல இயங்கும் எரிமலைகளை கொண்டுள்ளதால் கார்டில்லெராஸ் பசிபிக் நெருப்பு வலயத்தின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. இப்பகுதி நில அதிர்வுகளை அடிக்கடி எதிர்கொள்ளும். பிளேட் பவுண்டரி அது கார்டில்லெராஸ். எங்கே இது? இந்த இடமா? இந்த இடத்துல தானே, இந்த இடத்துல வரும். அடிக்கடி நிலநடுக்கம் வரும். நிறையா மலைத்தொடர் இருக்குது. பசிபிக் நெருப்பு வலயத்தில் இதுவும் ஒரு பார்ட். அது இல்லாமல் இந்த இடத்துல டிரான்ஸ்வெர்ஸ் மூமெண்ட் இருக்கும். பிளேட் மூமெண்ட்டு டிரான்ஸ்வெர்ஸ் மூமெண்ட்டாக இருக்கும். ரெண்டு பிளேட்டுன்னா ஒன்றோட ஒன்று உரசிட்டு போய் இது இப்படி போகும், அது இப்படி வரும். உலகத்திலே சீக்கிரம் அழியக்கூடிய இடம் இதுதான், கலிஃபோர்னியா மாகாணம். இதை வச்சு ஒரு படமே எடுத்துகிட்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் உலகம் அழியிற மாதிரி ஒரு படம் எடுத்துகிட்டு போனேன். அது இங்கே உள்ள இடத்த வச்சு தான். இது எப்போ வேணாலும் அழிஞ்சிடும் அந்த இடம். கண்டங்களும் அதன் உயரமான சிகரங்களும். உலகத்திலே உயரமான சிகரம் எவரெஸ்ட் தான். எந்த கண்டத்தில் இருக்குது? ஆசியா. ரெண்டாவது உயரமான சிகரம் எதுவாமா? தென் அமெரிக்காவில் அக்காங்காக்குவா அப்படின்னு. வட அமெரிக்காவில் மெக்கன்லி சிகரம். ஆப்பிரிக்காவில் கிளிமஞ்சாரோ. ஆப்பிரிக்கா பார்க்குறப்ப பார்ப்போம், பாட்டே இருக்குல்ல, கிளிமஞ்சாரோ மலை கிளிமஞ்சாரோ அப்படின்ட்டு.
அது இங்கே இருக்குது கிளிமஞ்சாரோ. அவர் ஆனால் டான்ஸ் ஆடிட்டு இருந்த மலை வந்து இங்கே இருக்குது. சரியா? ஆமாம். ஐரோப்பா எல்பிரஸ் சிகரம் ஐரோப்பாவில் இப்போ தான் பார்த்தோம். அண்டார்டிகாவில் வின்சன் மேசிப் சிகரம் அண்டார்டிகாவில். ஆஸ்திரேலியாவில் காஸ்கியூஸ்கோ சிகரம். ஆர்டர் பண்ண கூட சொல்லுவானுங்க, பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு தான் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தென் அமெரிக்கா, மூணாவது தான் வட அமெரிக்கா, அப்புறம் ஆப்பிரிக்கா, நாலாவது ஐரோப்பா, அஞ்சாவது அண்டார்டிகாவில் உள்ளது, ஆறாவது ஆஸ்திரேலியா. கேட்பாங்க, மேட்ச் பண்ண சொல்லி கேட்பானுங்க பாருங்கள். இதோடு இருக்கட்டும், நாளைக்கு பார்ப்போம்.